மாண்பமை நீதியரசர் உட்பட்ட இந்த பேரவைக்கு வணக்கம். இந்த விழா மதிப்பிற்குரிய சரவணகுமரன் அவர்கள் சைவ சித்தாந்த துறையில் மாணவராக சேர்ந்த பிறகு chennai பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு மேன்மை சிறப்பிற்கான ஒரு அடையாளமாக நிகழ்கின்ற விழா என்று நான் கருதுகின்றேன். இந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற ஆளுமைகள் அதிகம் பேசுவார்கள் என்று எங்களை ஐந்து நிமிடம் பேச சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் இங்கே எனக்குத்தான் கொஞ்சம் அதிகமான கடமை இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். நான் சொன்னேன், இந்த பிடிமண் ராமநாதபுரம் மாவட்டத்து பிடிமண் மட்டுமல்ல, அல்லது விருதுநகர் மாவட்டத்து பிடிமண் மட்டுமல்ல, இது இந்தியாவின் அனைத்து பிடிமண்ணுக்குமான மூல வரலாற்றை எடுத்து சொல்லுகிற ஒரு அற்புதமான படைப்பு. இந்த படைப்பை பார்ப்பதற்கு என்னை போன்றவர்களுடைய கடுமையான முயற்சி எனக்கு ஆதாரமாக இருப்பவர்கள் தேவி பிரசாத் சட்டோபாத்யாய் என்கிற உலகாயதம் நூலை படைத்த ஒரு பெரிய ஆசான், அதற்கு பிறகு ரொமிலா தாப்பர் என்கிற மிகப்பெரிய ஆசான். இந்த இரண்டு பேரை படித்துவிட்டு சரவணகுமரனுக்கு வந்தால்தான் எந்த புள்ளி இதற்கான நெடும் புள்ளி என்பதாக உங்களுக்கு அது நேர்கோட்டை புரிய வைக்கும் என்பதை அன்போடு சொல்லிக்கொண்டு, எனக்கான ஒரு செய்தி, இந்த ராமநாதபுரம் அல்லது தென் மாவட்டம் இது சார்ந்து ஒரு உறவு செய்தியை மதிப்பிற்குரிய சரவணகுமரன் அவர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் பழக்கமானதான், முக்கால்வாசி பேர் அந்த ஊர்க்காரர்கள். அதாவது உறவை சொல்லும்போது உங்க அப்பா வந்திருக்கிறான், உங்க அம்மா வந்திருக்கிறா, உங்க அண்ணன் வந்திருக்கிறான். இந்திய தத்துவத்திலேயே இது தெரியாததனால்தான் இந்திய தத்துவவாதிகளை எல்லாம் சைவ சித்தாந்தி கேலி செய்தார். சைவ சித்தாந்தி இந்த ஏகம் ஏவ அத்துவிதியம்னு ஒரு மகா வாக்கியம் அல்லது உபநிடத்துல வர்ற மேற்கோள். இந்த மேற்கோளுக்கு ஒன்னா ரெண்டான்னு எல்லாம் ஆராய்ச்சி பண்ணாங்க. பாலா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரை நான் காசி பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கும்போது அவர் படம் எடுத்த போது அவரை சந்தித்து காசி இந்து பல்கலைக்கழகத்தில் பேசுறதுக்காக அழைச்சிருந்தேன். ஆனால் அப்போ அவர் மிகப்பெரிய, நான் சொல்றது ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு. அதனால அந்த மரபுல ஏகம் ஏவ அத்விதியம், இதுதான் ஒன்று ரெண்டு, ஒன்று இல்லை ஒன்றுக்குள்ள ரெண்டு சொல்ல முடியாது, இதெல்லாம் அர்த்தம். ஆனால் தமிழ்நாட்டு மரபுல ஒரு முடிவை நாங்க சொன்னோம். திருஞான சம்பந்தர் சொன்னாரு, இன்னும் தொல்காப்பியரும் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, அது ஒன்னா ரெண்டான்னு பேசலப்பா, உறவை பத்தி பேசுது. இந்த உண்மை அவருக்கு தெரியுமோ தெரியாதோ, சைவ சித்தாந்தத்தில் சேர்ந்து தமிழ் மண் என்ன சிந்தித்து இந்த தமிழர் சிந்தனையை தனியாக அடையாளம் காட்டியதோ அதில் அவர் நிற்கிறார். நன்றி. இதுல இன்னொரு செய்தி, என்ன முக்கியமான செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழர்கள் எதிர்ச்சொல் சொல்லாதவர்கள், அதை ஞாபகம் வச்சுக்கணும். சிவப்புக்கு நீலம் எதிர் கிடையாது, கருப்பு எதிர் கிடையாது, சிவப்புக்கு மற்ற நிறம் எதிர் கிடையாது. அது வேறு. வேறு என்பது வேறு, எதிர் என்பது வேறு. தமிழ் வரலாற்றில் எதிர் கிடையாது. இந்த எதிர் இல்லை என்பதை வாழ்க்கையில் தமிழன் உலகத்துக்கு சொல்லுகிறான். இன்னும் அந்த பாடு முடியவில்லை. அதற்காக இந்தா பிடி மண், ஒன்னு சாம்பலா போ, இல்ல விளையவை உற்பத்தி செய். அந்த வரலாற்றில் இது தாய் வழி சமூகம் தொடங்கி இருக்கிற உரிமையை காட்டுகிற மிகப்பெரிய novel என்று அந்த உறவுக்கு சொல்லி, இன்னொரு அடுத்த செய்தி, இந்த ஆட்டுக்காரி ரங்கம்மா பேசுறது. ரங்கம்மா பேசுறதை ஏற்கனவே வெங்கடகிருஷ்ணன் பேசி, அப்ப வந்து நம்ம காஞ்சி அந்த அத்திவரதர் வந்தப்ப இந்த பிரச்சனை நடந்தது, நாய்க்கும் ஜாதி இருக்குது அப்படின்னு. இந்த வாதம் இங்க ஆட்டுல வந்து நிக்குது. ஆடுனா நாங்க தத்துவத்துல அறியாமைன்னு சொல்லுவோம், அது அது ஒரு தனி. ஆனா வரையாடு சிந்து நாகரிகத்திலிருந்தே நமக்கு வருது. அது யோகத்தோட அடையாளம், நேரா பார்க்கும். இந்த நேர்மையான பார்வையை இவர் ஆட்டி ஆடு மேய்க்கிற ரங்கம்மாள் மூலமாக காட்டியிருக்கிறார். அந்த பகுதியை படியுங்கள். மூணாவதா சொல்லி முடிச்சிடுறேன். காசி ராமேஸ்வரம் இணைப்புல அந்த சங்கரி ஐஏஎஸ் அந்த காட்சி பகுதிகளை நகர்த்தும் போது, இப்ப சமீபத்துல ஒரு படத்துக்கு ஒரு டைரக்டர் பேசும்போது, சிறைப்படம் நினைக்கிறேன், அந்த படத்துல வர்றதை நம்ப முடியல, போலீஸ்காரங்க நல்லவனா இருப்பானான்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு அந்த டைரக்டர் நூல் அந்த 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 திரைப்பட விழாவில். அது மாதிரி இந்த பகுதியெல்லாம் நம்ப முடியுமா, ஒரு கலெக்டர் வந்து இந்த மாதிரி செய்வாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா, நீங்க முதல் பகுதிக்கு வந்தாதானே இதெல்லாம் நம்ப முடியும். உறவையும் நேர்மையையும் சந்தித்தால் நம்புவதற்கு நல்ல மனிதர்கள் எல்லா இடத்திலேயும் இருக்கிறார்கள். நம்முடைய இங்கே ஐபிஎஸ் தான் இதை தொடக்க நாள்ல இருந்து அதை சிறப்பாக அமைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் என்னுடைய பெயரில் கொஞ்சம் கூடுதலாக சரவண குமரன் அவர்கள் மிக பெரிய அளவில் இந்த என்னுடைய இந்த பணியை இங்கே உங்கள் முன்பாக நிறுத்தி காட்டியிருக்கிறார். எனக்கும் மரியாதை கொடுத்திருக்கிறார். நான் மரியாதை உடையவனா இல்லையா என்பது வேறு. இந்த அரங்கத்தில் என்னை நிறுத்தி நீங்களும் இங்கிருந்து நீங்கள் எங்களுடைய உங்களுடைய செயலுக்கு நாங்கள் தோழராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். மதிப்பிற்குரிய எழுத்தாளர், மதிப்பிற்குரிய படைப்பாளிகள், மதிப்பிற்குரிய வணிக கணக்குத்துறையாளர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். இந்த அரங்கத்தில் சைவ சித்தாந்தம் என்பது தமிழருடைய தத்துவமாக இருக்கிற ஒரு அடையாளம். அது நடுவில் பெற்ற பெயர். தொடக்க காலத்தில் திருக்குறளில் இருந்து ராமலிங்க அடிகளார், பாம்பன் சுவாமிகள் வரைக்கும் அது நீண்டது. பாம்பன் சுவாமிகளுடைய அடியார் ஐயா அவர்கள், ஐஏஎஸ் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த பணியில் இங்கு நாங்கள் தொடங்குகிற பணியில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய ஆதரவையும் இங்கே சரவணகுமரன் ஐயா அவர்கள் மூலமாக முன்மொழிந்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.